பணக்காரன், குபேர், கோடீஸ்வரன்.
கந்தா கந்தா கந்தா,
மாமா மாமா,
இவ்வளவு நாளா இந்த ஊர்ல இருந்துட்டு என்ன பார்க்காமலே இருந்துட்டேப்பா.
காலம் வரட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தேன் மாமா, என்ன மன்னிச்சிரு. அத்தை, ஏன் அத்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க?
வெறும் பயனோட எனக்கு என்ன பேச்சு? அரை காசுக்கு விதி இல்ல, அத்தை முறை கொண்டாடுறான்.
பணம் இருந்தால் தான் முறை கொண்டாடலாம், சொந்தம் பேசலாங்கிற பத்தாம் வசதி கொள்கை இன்னும் உங்களை விட்டு போகலையே. இதோ காசு பணத்தை உங்ககிட்ட பேச வைக்கிறேன். இப்போது பாருங்க, இந்த கந்தனை மாட மாளிகை, கூட கோபுரம், தோட்டம், துறவு, நிலபுலம், நஞ்சை புஞ்சை, எடுபிடி, ஏவலர், காவலர், என்னென்ன வேண்டும் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் இந்த பணம். அத்தையை சிரிக்க வைக்கும், பிணத்தை கூட பேச வைக்கும், இல்லாத உறவு, சொல்லாத சொந்தம் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு வரும் இந்த பொல்லாத பணம். போதுமாத்தே?
போதும். குதிரைக்காரனுக்கு இவ்வளவு பணம் ஏது? ஜெய், உண்மையை சொல்லி எங்க திருடுன?
ஏய், நான் ஒண்ணு திருடல.
அப்ப குதிரை சாணத்தை எருவா வித்து பணமாக்குனியா?
அப்படித்தான் இருக்கும். அதான் நாத்தம் குடல புடுங்குது.
மூடு வாயே.
கந்தா கந்தா, என்கிட்ட சொல்லு, ஏதுப்பா உனக்கு இவ்வளவு பணம்?
மாமா, நத்த கிட்ட இருக்கிற முத்தையும் பாம்பு கிட்ட இருக்கிற மாணிக்கத்தையும் பத்தி யாரும் சந்தேகப்படுறது. ஆனா ஏழைங்க கிட்ட இருக்கிற பணத்தை பத்தி மட்டும் சந்தேகப்படுறாங்க. முதல்ல நான் குதிரைக்காரன் தான், ஆனா இப்ப குதிரைக்கு சொந்தக்காரன். என்ன வளர்த்த துரை தன் தாய்நாடு போறதுக்கு முன்ன எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு.
கேட்டியம்மா, பணம் இல்லைங்கிறதுக்காகத்தானே அத்தானி என்னையும் பிரிச்சு வச்சு. இப்ப என்ன சொல்றேன்?
அத்தை, அவசரப்படாதீங்க. வீராதி வீர வீர மார்த்தாண்ட ரவி வம்சத்தை சேர்ந்த மாரமங்கல வம்சத்தோட உறவு வச்சு உங்க பேர பிள்ளைங்களை ராஜவம்சமாக்குறது எங்க? கேவலம் இந்த குதிரைக்காரனுடைய உறவு எங்க? இந்த காலத்துல நாய்க்கு கூட தான் சம்பாதிக்குது. தம்பி, நான் ஒன்ன சொல்லுல, அவசரப்படாத. நாயை போல சம்பாதிக்கிறவன சொல்றேன். என்னமோ அத்தை, நான் இந்த வீட்டுக்கு மருமகனா வர்றது உங்களுக்கு கொடுத்து வைக்கல.
கந்தா, இன்னைக்கு உன் கையில நாலு காசு நடமாடலாம். அதனால ஒரு மானங்கட்டவனுக்கு என் மகளை கொடுக்க ஒரு காலம் நான் சம்மதிக்க மாட்டேன்.
சூடான வார்த்தை. இந்த வார்த்தை என்ன கேட்டிருந்தா நானே சுட்டுக்கிட்டு செத்திருப்பேன்.
மாரமங்கலம், நிறுத்துங்க. அம்மா, உன் வாயாலே அத்தான மானகிட்டம் நான் சொல்றேன்.
பின்ன அவங்க அம்மா என்ன பெரிய உத்தமிய? கட்டிக்கிட்ட கணவனுக்கே துரோகம் பண்ணா அந்த ஓடுகாலி பத்த புள்ள தானே இவன்.
போது நிறுத்தம்மா. நம்ம குடும்பத்தை பத்தி கண்ட காளி உங்க முன்னாலே பேச உனக்கு வெக்கமா இல்ல?
காலிங்க இங்க யாரும் கிடையாது. இந்த குதிரைக்காரன் அனுப்புனா சரியா போகும்.
மைனர் வாழ என் பணத்தை நான் மயத்தெரிச்சல்ல இருக்கேன். எதையாவது பேசி மனசை குழப்பிடாதீங்க. நீங்க முதல்ல போங்க.
நீங்க இருங்க மைனே. என்னமோ மருமையன் பணத்தை கொண்டாந்து காட்டினதும் மாமனார் ஒரே அடியா துள்ளி குதிக்கிறாரே, அதான் இங்க நடக்காது. இந்தாடி அம்மா, அத்தா,
கந்தா, இன்னும் ஏன்டா இங்க நிக்கிறேன்? பொண்டாட்டிக்கு பொட்டி பாம்பு அடங்குற இந்த அடிமை முகத்துல காரி துப்பிட்டு போற வழி.
மாமா, நீங்க பணத்தை இழந்த அதிர்ச்சியில இப்படி எல்லாம் பேசுறீங்க.
என் மானத்தையே இழந்தனா இனிமே எதை இழந்தாத்தான் என்னடா? உன் முகத்துல முடிக்க நான் லாயக்கு இல்லை. போ போடா போடா.
மாமா,
மச்சான் காயகல்பம் பல்ல நர நரன்னு கடிச்சிட்டு போறானே, இது அத்தனையும் அவன் சொந்த பல்லா கட்டுன பல்லா?
எங்க பாக்குறது? அதுக்குள்ள நம்ம பல்ல கழட்டி பார்த்துட்டா.
கயட்டி பாத்துருவானா? நான் பாக்குறேன்.
ஆமா,
ஐயோ, யாரப்பா நீ?
தண்ணி தண்ணி.
தண்ணியா? தண்ணி கொண்டாப்பா.
அம்மா,
யாரும் பெத்த பிள்ளைய இப்படி வந்து மாட்டிக்கிட்டியப்பா.
அம்மா, தாயார போல வந்து என் தாகத்தை தீர்த்தீங்க. நீங்க நல்லா இருக்கணும். யாரும்மா நீங்க?
நான் மேனேஜர் மனைவிப்பா.
அப்படியா?
வாப்பா வா, உட்காரு. பரவாயில்ல உட்காருப்பா, இது உன் வீடு மாதிரி, நீ என் மகன் மாதிரி.
மகன், இந்த கனிவான வார்த்தையை கேட்டு எவ்வளவு காலம் ஆச்சம்மா.
ஏன் தம்பி, உனக்கு தாய் தப்பம் கிடையாதா?
தாய் இருந்தும் தாய் இல்லாதவனம்மா நான். இப்ப அவங்கள தேடிக்கிட்டு தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா?
இருக்காப்பா, பிரேமான்னு பேரு. எங்க அக்கா பொண்ணு, என் மகளை போல அருமையா வளர்த்தேன். ஆனா அவளுக்கு இப்ப பைத்தியம் பிடிச்சு இந்த ஊர் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அப்படியா?
என் கவலை உனக்கு எதுக்குப்பா? அடட மறந்துட்டேனே, இரு சாப்பாடு கொண்ட.
அம்மா, அம்மா,
என்ன தம்பி பாக்குற?
அம்மா, இது
அவங்கதான் பிரேமாவுடைய தாயார், அவருடைய முதல் சம்சாரம்.
பிரேமா. அம்மா, பிரேமா, இந்த மேனேஜர்.
என்ன தம்பி?
ஒண்ணும் இல்லம்மா, இதை உன் வீடு போல நினைச்சுக்க. எவ்வளவு பொருத்தமா சொன்னீங்க.
நீ என்ன சொல்றப்ப? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அம்மா, இந்த உத்தமையோட பெண்ணுக்கு தானே சித்த பிரமை.
ஆமா, இந்த அம்மா உனக்கு தெரியுமா? தம்பி, தம்பி வாப்பா, சாப்பிட்டு போலாமா?
நான் வரேன்.
தம்பி,
நீ எப்படி இங்க வந்த?
வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
ஐயோ பாவம், பரிதாபமா இருந்துச்சுங்க. நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
நல்ல காரியம் செய்து. நான் தான் பெரிய தப்பு செய்தேன்.
நான் யாருன்னு தெரியாமலேயே என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. மட்டும் யாருன்னு தெரிஞ்சா.
யாரா இருந்தா என்னப்பா, தப்பு ஏதோ நடந்து போச்சு, மன்னிச்சிடு.
மன்னிப்பு. தந்தை செய்த தவறை மகன் மன்னிக்கலாம். ஆனால் செய்த தவறு இது ஒன்று மட்டும் இல்லையே. கடல் போன்ற தவறு செய்தவர்களை மன்னிக்க கடலை விட பெரிய மனது படைத்தவர்களால் தான் முடியும். உரிய நேரத்தில் அந்த மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்துக்கு நிகரான என் தாயை வேண்டிக்கிறேன். வரேன்.
தம்பி, தம்பி.
அவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு போறான்.
ஆமாங்க, அந்த படத்தை பார்த்ததும் அவங்க அம்மாவை நினைச்சு ரொம்ப கலங்கி போயிட்டான்.
அப்படியா? அந்த பையன் ரொம்ப நல்லவன் போல.
நல்லா உங்களுக்கு தான் காலம் இல்லையே.
பிரேமா, பிரே சிஸ்டர், நான் பிரேமாவை பார்க்க வந்தேன்.
நீங்க யாரு? அவங்க டெஸ்டுக்காக டாக்டர் ரூம் போயிருக்காங்க.
ஓ, நல்லது.
இப்படி உட்காருங்க, வந்துடுவாங்க.
யாரு?
அம்மா, நான் தாம்மா, நான் தாம்மா கந்தன். இதோ இத பாருங்கம்மா. அம்மா, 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 அம்மா,
தெரிஞ்சு நான் பட்ட வேதனை அத்தனையும் ஒரு வினாடியில மறைஞ்சு போச்சுப்பா. எனக்கு பிரியவே மாட்டேன்.
அம்மா, மறுபடியும் பிரிவை பத்தி பேசாதீங்க. அந்த துன்பம் என் ஜென்ம விரோதிக்கு கூட வர வேண்டாம்.
ஆமாப்பா, இனி உனக்கும் எனக்கு ஏற்படுற பிரிவு என் சாவலதான் இருக்கும்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. அம்மா, என் சகோதரி எங்கே? பிரேமா எங்கே அம்மா?
பிரேமா உன் சகோதரின்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது பெரிய கதை. நீங்க எப்படிம்மா இங்க வந்தீங்க?
வாப்பா, நானே சொல்றேன்.
மனமடிச்சு வைக்கமா? இது நடக்காத காரியமா, நடக்கக்கூடாத காரணமும் கூட.
வேற வழிதான்.
பிரேமா என்கிட்ட சொன்னதுல இருந்து அவளுக்கு சித்தப்பிரமை பிடிச்சதுக்கு காரணமே அவர் செய்த நம்பிக்கை துரோகம் தான். மறுபடியும் சகோதரிக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படணும்னு விரும்புறியா?
ஐயோ, அது அப்படி இல்லம்மா. அந்த மைனர் ஒன்னா நம்பர் அயோக்கியன்.
இருக்கலாம், ஆனா இரும்பு கூட வளைக்கலாம் பக்குவமா காய்ச்சினா.
ஐயோ அம்மா, உங்களுக்கு தெரியாத அவன் குணம். இதோ இத பாருங்கம்மா.
எந்த பாவிடா இந்த கொடுமையை செஞ்சா?
நீங்க யாரை என்னுடைய மைத்துனனாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவனும் என் அப்பாவும் சேர்ந்து செய்த அக்கிரமம் தாம்மா இது.
அப்பாவா? நீ யாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சு மட்டும் என்ன ஆயிட போகுது? அநியாயமா உங்க பேர்ல ஒரு பெரிய அபவாதத்தை சுமத்தி உங்களை வெளியே துரத்தினாங்க. அவனா என்ன தன்னுடைய மகன் ஒத்துக்கு போறான். அக்கிரமத்துக்கு துணை போற அயோக்கிய சிகாமணியாச்சே. பரவாயில்ல பரவாயில்ல அம்மா, இப்ப என் கன்னத்துல பதிஞ்சிருக்கிறது உங்க விரல்கள் இல்லை, உங்க புருஷன் மேல நீங்க வச்சிருக்கிற பக்தியின் அடையாளம்.
ஆமா கந்தா, ஒரு முறை மனசை பறி கொடுத்துட்டா அப்புறம் உலகத்துல எந்த சக்தியாலையும் பெண்ணோட மனசை மாத்த முடியாது. வள்ளியோடு பழகினவனுக்கு இது கூடவா தெரியல?
அம்மா.
பிரேமாவோட நிலையும் அதுதான். இத பாரு, அவ புத்திசாலி. கல்யாணமான கணவனை கட்டாயம் திருத்திடுவா.
சரிம்மா, உங்களுக்கா பிரேமாவையும் அவரையும் வாழ்க்கையில ஒண்ணு சேர்த்து வைக்கிற கடமை எப்படியாவது நிறைவேற்றி வைக்கிறேன்.
அம்மா, எனக்கு உடம்பு குணமாயிடுச்சான், டாக்டர் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டாருமா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷப்பா.
யாருமா இது?
அதாம்மா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இவன் தான் உன் சகோதர கந்தா.
பிரேமா, பிரேமா,
கந்தா, நீ எப்படி இருப்பேன்னு அம்மா கிட்ட ஒவ்வொரு வினாடியும் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
இந்த விசித்திரமான குடும்பத்துல நீ மட்டும் என்ன, நம்ம அம்மாவுக்கு கூட நான் எப்படி இருப்பேன்னு இது வரைக்கும் தெரியாது இல்லையம்மா?
அம்மா, உங்களுக்கு மகளும் கிடைச்சாச்சு மகனும் கிடைச்சாச்சு. இனிமே நீங்க வேலை செய்யணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமாமா,
வாங்கம்மா, வீட்டுக்கே போகலாம்.
வேண்டாம் பிரேமா, வேண்டாம். இன்பத்தை துணையோடு அனுபவிக்கலாம், ஆனா துன்பத்தை தனியா தாம்மா அனுபவிக்கணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. உண்மை என்னதுன்னு உலகத்துக்கு தெரியாதனால் நான் எவ்வளவு வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிறேன் தெரியுமா? அம்மா, என் கையில் வள்ளிங்கிற எழுத்து அழியாத முத்திரையா குத்துனது நினைச்சு நான் எவ்வளவோ ஆனந்தப்பட்டிருக்கிறேன். ஆனா நிர்மலமான உள்ளம் படைச்ச நம்ம குடும்பத்துல கலங்கங்கிற முத்திரையை குத்தி ஏனமா இப்படி எல்லாரும் நம்ம வேதனைப்படுத்துறாங்க.
கந்தா, காலம் வரும்போது அது பதில் சொல்லும்.